ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to JP Jayapu Verstyle Tup. நம்ம சேனலுக்கு உங்களை எல்லாம் வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, முட்டைக்கோஸ் மஞ்சுரியன் எப்படி வீட்டிலேயே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவு நான் முட்டைக்கோஸை பொடி பொடியாக கட் பண்ணி 2 கப் அளவு ஒரு பவுலில் சேர்த்திட்டேன். தேவையான அளவு 1/4 கப்பு மைதா, 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, இது எல்லாமே சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி சேர்த்திக்க வேண்டியதில்லை, முட்டைக்கோஸில் இருக்கிற தண்ணியே போதும். அப்படி தேவைப்பட்டால் தண்ணி வந்து தெளித்து கொஞ்சமாக தெளித்து சேர்த்துக்கலாம், அல்லது 1 டேபிள் ஸ்பூன் 2 டேபிள் ஸ்பூன் mix பண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து தண்ணி சேர்க்காம தான் நல்லா பிசைஞ்சு எடுக்கும்போது நல்லா முட்டைக்கோஸில் இருக்கிற தண்ணியே போதுமான அளவு இருந்துச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக நான் உருட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன் ஒரு தட்டில். இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் பொரிக்கிற அளவுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடாக்கி வச்சுருக்கிறேன். எண்ணெய் சூடானோடனையும் முட்டைக்கோஸ் உருண்டைகளாக ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னீங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் பட்டன் அமுத்திட்டிங்கன்னா ஆளுங்கிற ஆப்ஷன் வரும். ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா அப்பப்போ புத்தம் புது வீடியோக்களை நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறம் திருப்பி திருப்பி போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து 2 பேட்சாக போட்டு எடுத்து வச்சுட்டேன். முட்டைக்கோஸ் மஞ்சூரியன் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்ததுக்கப்புறம் இது தாளிக்கிறதுக்கு நான் கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் 1/2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறம் நான் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு பெரிய வெங்காயம் குடை மிளகாயும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருந்ததை போட்டு நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிட்டுட்டேன். நான் வந்து சாஸ் எதுவும் சேர்த்திக்கலாம், அதனால் வந்து தக்காளியும் கிராம்பு 1 டேபிள் ஸ்பூனு சர்க்கரை, 2 கிராம்பு 2 தக்காளி 1 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு அதையும் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வெங்காயம் வர வரைக்கும் வதக்கிட்டு கூடவே இந்த சாஸை தக்காளி பேஸ்ட்டை சேர்த்திட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
நல்லா தக்காளி வதக்கி விட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் வந்து அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு தக்காளி வெங்காயம் இதெல்லாமே நல்லா வணந்ததுக்கப்புறம் இந்த கார்ன்ஃப்ளவர் மிக்சடை சேர்த்தி நல்லா கலக்கி விட்டுட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம பொரித்த காலிஃப்ளவரை மஞ்சூரியனை இதில் சேர்த்திக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா இது வந்து சீக்கிரமாகவே நம்ம அந்த ஜெல்லி மாதிரி கிடைக்கும். நம்ம இப்போ சேர்த்திட்டோம்னா சூப்பரான ஒரு காலிஃப்ளவர் மஞ்சூரியன் ரெடி. நம்ம நல்லா இந்த கொதிச்சதுக்கப்புறம் இந்த மஞ்சூரியன் ஒவ்வொன்றா போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இந்த மஞ்சூரியன் நம்ம ட்ரையாக வேணும்னாலும் ட்ரையாக செஞ்சு எடுத்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி ஜூஸியாக வேணும்னாலும் இந்த மாதிரி ஜூஸியாக கூட செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். எனக்கு ஜூஸியாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் வந்தோடனே காலிஃப்ளவர் எடுத்து வச்சுட்டா சூப்பரான ஒரு சர்விங் பிளேட்டில் மாற்றிட்டு சர்வ் பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ் மூலிமா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கும் மாதிரி நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங், thanks for supporting, keep supporting.